விஜயோடு சேரப்போகிறோம் என்று பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னார். விஜயோடு சேர்வதற்கு அவர் என்ன காரணம் சொன்னார் என்றால், விஜயோடு சேர்ந்தால் எடப்பாடியை நாங்கள் தாண்டி விடுவோம், ஸ்டாலின் வெற்றி ஆட்சிக்கு வருவார், ரெண்டாவது இடத்திற்கு நாங்கள் வருவோம், விஜய் ஓபிஎஸ் கூட்டணி வரும், மூன்றாவது எடப்பாடி ஆகி விடுவார். எடப்பாடியை தோற்கடிப்பதில் என்ன பெருமை இருக்கிறது? வெட்கம் இல்லாமல் நீங்கள் சொல்லுகிறீர்கள் திமுக வரும் ரெண்டாவது இடத்துக்கு நாங்கள், திமுகவை மறுபடியும் கொண்டு வருவதற்கு நீ எதற்கு அரசியல் நடத்துகிறாய் என்று நான் கேட்கின்றேன். ராவணனை வதைத்து சீதையை கொண்டு வர வேண்டும் என்பது போல நாட்டிலே அறத்தை நிலைநாட்டுவதற்கு ஸ்டாலின் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்ற போது நீ அவர்களுக்கு உதவுவதற்காக நான் விஜயோடு சேர்கிறேன் என்று சொன்னால் நீ இந்த பி டீமாக செயல்பட போகின்றவன் யார்? நீதானே. எண்பது வயசு ப கிழவிக்கும் பாதுகாப்பு இல்லை, எட்டு வயசு பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை. என்ன உன்னுடைய ஆட்சி இருக்கிறது? லாக்கப்புகள் இதுவரை இருபத்தைந்து லாக்கப் மரணங்கள் உன்னுடைய ஆட்சியில் மட்டும் நடந்திருக்கின்றன. உன்னால் அதை கண்டிக்க முடியவில்லை, உன்னால் அதை ஒழுங்குபடுத்த முடியவில்லை. ஏனென்றால் போலீஸ் உனக்கு கையாள், போலீஸ்க்கு நீ கையாள். யாரை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் கேள்வி. நம்முடைய இடம் என்ன என்று அதை காலப்போக்கில் வளர்த்துக் கொள்ளலாம். திமுக ஆட்சிக்கு வருமானால் உன்னுடைய கட்சியெல்லாம் இல்லாமல் போய்விடும். நானும் ஒரு எம்ஜிஆர் தான், கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்லிக் கொண்டவர் நிலைமையை புரிந்து கொண்டு அவர் எதிர்கட்சி தலைவரானார். இதை விட கேவலம் உனக்கு எதுவும் இல்லை. ஒரு முதலமைச்சராக இருந்தேன் என்று சொல்லுகிறாய், அம்மாவுக்கு அடுத்த இடத்தில் இருந்தேன் என்று சொல்லி உன்னுடைய எடப்பாடியோடு மல்லுக்கு நிற்கிறாய். ஆனால் அங்கே போய் நீ எத்தனாவதாக இருப்பாய்?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்கு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவரும் மூத்த அரசியல்வாதியுமான திரு palakaruppiah நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார். சார், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியோட இந்த சுற்றுப்பயணம், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போன்ற பயணம் வந்துட்டு ரொம்ப பேசு பொருளாக இருக்குது. மக்கள் மத்தியில் வரவேற்பு எப்படி இருக்குது? பொதுவாகவே தென் மாவட்டங்களில் அவருக்கு வரவேற்பு இல்லைன்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இப்போ கூடக்கூடிய கூட்டங்கள் எப்படி இருக்குது?
ஆனால் இது என்னென்னா, இது வந்து கட்டிவிடப்பட்ட கதைகளில் ஒன்று. விஜயோடு சேரப்போகிறோம் என்று பண்ருட்டி ராமச்சந்திரன் சொன்னார். விஜயோடு சேர்வதற்கு அவர் என்ன காரணம் சொன்னார் என்றால், விஜயோடு சேர்ந்தால் எடப்பாடியை நாங்கள் தாண்டி விடுவோம், ஸ்டாலின் வெற்றி ஆட்சிக்கு வருவார், ரெண்டாவது இடத்திற்கு நாங்கள் வருவோம், விஜய் ஓபிஎஸ் கூட்டணி வரும், மூன்றாவது எடப்பாடி ஆகி விடுவார் என்று பண்ருட்டி சொன்னது செய்தித்தாளில் வந்தது. நான் ஆச்சரியப்பட்டேன். அவர் ரொம்ப விவரம் தெரிந்தவர், ரொம்ப முதிர்ந்த அரசியல்வாதி, மெச்சூர்ட் பாலிட்டீஷியன். அவர் வந்து நான் கேட்கிறேன், எடப்பாடியை தோற்கடிப்பதில் என்ன பெருமை இருக்கிறது? முடியுமா முடியாதா என்பது வேறு. இவ்வளவு பெரிய கட்சியையும் இவ்வளவு தலைமைகளையும் மாவட்ட வாரியாக வலிமையான தலைமைகளையும் வைத்திருக்கிற இந்த கட்சியை ரெண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளிவிடுவோம் என்பதெல்லாம் உன்னுடைய கற்பனை தான். ஆனாலும் கூட இதில் மகிழ்கிறீர்களே நீங்கள். விஜய் ஒரு ஆள் சேர்ந்து நீ ஒரு ஆள், உனக்கு ஓட்டும் இல்லை நாட்டும் இல்லை.
நீ பலாப்பழத்தில் நின்று ஒன்று நடக்கவில்லை. தினகரன் ஓடி வந்து விட்டார். ரெண்டு இடம் கொடுத்தில் இன்னொரு ஆள் யார் என்றே தெரியவில்லை. அப்புறம் என்ன, நீங்கள் வந்து எத்தனை சதவீத ஓட்டு வைத்திருக்கிறீர்கள், ரெண்டாயிரத்துக்கு எப்படி போவாய்? ஆனால் வெட்கம் இல்லாமல் நீங்கள் சொல்லுகிறீர்கள் திமுக வரும் ரெண்டாயிரத்துக்கு, நாங்கள் திமுகவை மறுபடியும் கொண்டு வருவதற்கு நீ எதற்கு அரசியல் நடத்துகிறாய் என்று நான் கேட்கின்றேன். அந்த அயோக்கியத்தனத்தை முறியடிக்க வேண்டும். ஒரு அந்த சீதையை மீட்டு ராவணனை கொன்று ராவணனை வதைத்து சீதையை கொண்டு வர வேண்டும் என்பது போல நாட்டிலே அறத்தை நிலைநாட்டுவதற்கு ஸ்டாலின் ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருக்கின்ற போது நீ அவர்களுக்கு உதவுவதற்காக நான் விஜயோடு சேர்கிறேன் என்று சொன்னால் நீ இந்த பி டீமாக செயல்பட போகின்றவன் யார்? நீதானே.
கண்டிப்பாக
அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து நீ நீ சேருவது ஒரு பக்கம் இருக்கட்டும், உனக்கு பெரிய கட்சி ஒன்றும் பின்னால் இல்லை. விஜய்க்கு ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு வரும் என்று சொல்கிறார்கள். இவர் எடப்பாடியோடு சேர்ந்து தானும் தனக்குரிய இடங்களை பெற்று, விஜயகாந்த் நாற்பது இடங்களை பெற்ற வாங்கினார், இருபத்தெட்டு இடங்களில் வென்றார். இதுதான் இயலக்கூடியது. அதை விட்டுவிட்டு எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது. விஜய் சொல்லுகிறார், அறுபத்தி ஏழிலே ஒரு பெரிய மாபெரும் புரட்சி ஏற்பட்டது, காங்கிரஸ் வீழ்த்தப்பட்டது, அண்ணா வந்தார். அண்ணா பதினெட்டு ஆண்டுகள் கட்சி நடத்தி வந்தார்,
எடுத்த உடனே வரல.
எடுத்தவுடனே வரவில்லை. அதற்கு பிறகு எம்ஜிஆர் காலத்தில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட்டது என்று சொன்னால் திமுகவை வளர்த்து வந்தவர்களில் அண்ணாவுக்கு அடுத்த இடம் எம்ஜிஆருக்கு தான். திராவிட பொன்னாடே என்று இதற்கு திராவிட பொன்னாடு என்ற பெயர் என்பதை மக்களுக்கு கொங்கம்பட்டிக்காரன் வரையிலும் கொண்டு போய் சேர்த்தவர் எம்ஜிஆர் தான். ஆக எம்ஜிஆர் பதினேழு ஆண்டு பதினெட்டு ஆண்டு அந்த அரசியலில் தானே திமுகவை வளர்க்கின்ற ஒருவன் ரெண்டாவது இடத்திலிருந்து அதை வளர்த்து பிறகு ஒரு இயக்கம் நடத்தி ஆறு ஆண்டுகள் எதிர்க்கட்சியாக செயல்பட்டு ஐந்து ஆண்டுகள் துண்டு பீடி குடித்தவனுக்கெல்லாம் எப்படிடா மூணு மாடி கட்டம் வந்தது என்று கேட்டு மக்களை பொங்க வைத்து அதற்கு பிறகு அவர் ஆட்சிக்கு வருகிறார். நீ என்ன இப்பொழுது புரட்சி செய்துவிட்டால் உனக்கு இந்த ஒரு இடத்துல நின்று ஒரு காரியம் ப அந்த பரந்தூர் விமான நிலையத்தை எரித்தாய். நான் அதை அதற்கு முன்னால் இருந்தெல்லாம் நாங்கள் சொல்லுகிறோம், சுற்றி இடம் வாங்கி வைத்திருக்கிறார்கள் ஜி ஸ்கொயரில். ஆகவே இந்த இடத்தை விற்பதற்காகத்தான் அவர்கள் விமான நிலையத்தை எந்த இடம் என்று முடிவு செய்து கொண்ட உடனே சுற்றி இடம் வாங்கி வைத்திருக்கிறார்கள். ஆக இனிமேல் அந்த விமான நிலையத்தை அவர்கள் மாற்றினால் அந்த இடங்களெல்லாம் ஒன்றுக்கு பத்தாக விலை போகாது.
கண்டிப்பாக
வாங்கிய விலைக்கு விற்பதற்கு எவனும் இந்த தொழில் செய்ய மாட்டான், போக மாட்டான். ஆகவே நீ இறங்கினாய், இறங்கி கடைசி வரையிலும் போராடி அந்த மக்கள் நாலாயிரம் ஏக்கர் நஞ்சை, எண்பது ஏரிகள், வீடுகள் இத்தனையும் அழித்து இந்த விமான நிலையத்தை நீ கொண்டு வர நினைக்கின்ற போது நீ இங்கே போய் ஒரு நாள் பேசிவிட்டு வருவதன் மூலமாக இதெல்லாம் நடந்து விடாது. அங்கேயே நெல் ஊணு போராடு, மக்களிடம் வந்து மக்களிடம் சொல்லு, அரசாங்கத்திடம் செக்கு வாங்காதீர்கள், உங்களுடைய இடத்திற்கான செக்குகளை வாங்காதீர்கள் என்று நீ சொல்ல வேண்டும். அவர்களே பெரும்பகுதி சரியாக இருக்கிறார்கள். ஒன்று இரண்டு பேர் வசதி இல்லாதவன், ஏழ்மைப்பட்டவன் வாங்கி வாங்கி விடுவான். மீண்டும் அதை நடத்தி சேலம் எட்டு வழி பாதையை நிறுத்தியது போல் உன்னால் இந்த இதை நிறுத்த முடியும் என்றால் ஒரு செயலை உன்னால் செய்ய முடியும் என்று மக்கள் நம்புவார்கள்.
அதல்லாமல் வெறும் கூட்டம் என் பின்னால் திரளுகிறது என்பதனால் நான் முதலமைச்சர் ஆகிவிடுவேன் என்றால், இப்பொழுது உங்களால் அப்படி ஆகிவிட முடியும் என்றால் அடுத்த முதலமைச்சராக நயன்தாரா வந்து விட முடியும். இதை விட கூட்டம் பெரிதாக கூடும் அவருக்கு. ஆகவே இதெல்லாம் ஒரு அரசியலாகவே இல்லை. இந்த ஓபிஎஸ் போய் இந்த தேசிய கல்வி கடனுக்கு ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் எதற்காக நீ ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கொடுக்கவில்லை என்று கேட்கிறான். நீ அந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை, அவன் கொடுக்கவில்லை. உன்னுடைய பள்ளிக்கூடத்தில் கரும்பலகை இல்லை, ப நாற்காலிகள் இல்லை, ஒழுங்காக படிக்கின்ற நிலைமை இல்லை, எட்டாவது வகுப்பு படிக்கின்ற பையனுக்கு கூட்டல் கழித்தல் தெரியவில்லை. இந்த லட்சணத்தில் என்ன பேசுகிறீர்கள்? உனக்கு வந்து நாட்டை சுரண்டுவதை தவிர வேறு ஒரு கொள்கையும் இல்லை. வறுமையினுடைய அளவு ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி. நம்ம தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை ஏழு எட்டு கோடி, அதில் ரெண்டு கோடி ரெண்டு கோடி ரேஷன் அட்டைகளுக்கு ஒரு ஒரு வீட்டுக்கு மூன்றரை பேர் சராசரியாக வைத்து கொண்டால் ஆறரை கோடி ஏழு கோடி பேர் உன்னுடைய இலவசங்களிலே தான் வாழ்கிறார்கள் என்றால் உன்னுடைய பொருளாதார வளத்தை பங்கிட்டு கொள்ளக்கூடிய குடும்பங்கள் இல்லை இவை.
கண்டிப்பாக
அந்த பொருளாதாரத்தை அம்பத்தூரில் இருக்கிற முருகப்பா குரூப் போல், டிவிஎஸ் போல் அவர்களுக்கு போகின்ற பணமையெல்லாம் ச பணத்தை பணத்தை எல்லாம் சராசரியாக வகுத்து நீங்கள் பேசுகின்ற பேச்சே தவிர அடிமட்ட மக்கள் அப்படியே தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான திட்டங்கள் உங்களுக்கு இல்லை, அவர்களை பற்றிய கவலைகள் உங்களுக்கு இல்லை. இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எங்கு பார்த்தாலும் எட்டு வயதிலிருந்து எண்பது வயது கிழவி வரை கற்பழிக்கப்படுகிறாள். பண்ருட்டியிலே சிறுநீர் கழித்து விடுவோம் பட்டு வருவோம் என்று சொல்லி ஒதுங்கிய பெண்ணை ஒருவன் கற்ப செய்தித்தாளிலே போட்டிருக்கிறான்.
கண்டிப்பாக
ஒருவன் கற்பழித்து அவருடைய ரெண்டு பவுன் தோட்டை கழட்டி கொண்டு போய்விட்டான், அத்து கொண்டு போய்விட்டான். ஆகவே எண்பது வயசு ப கிழவிக்கும் பாதுகாப்பு இல்லை, எட்டு வயசு பெண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை. என்ன உன்னுடைய ஆட்சி இருக்கிறது? லாக்கப்புகள் இதுவரையிலும் இருபத்தைந்து லாக்கப் மரணங்கள் உன்னுடைய ஆட்சியில் மட்டும் நடந்திருக்கின்றன. உன்னால் அதை கண்டிக்க முடியவில்லை, உன்னால் அதை ஒழுங்குபடுத்த முடியவில்லை. ஏனென்றால் போலீஸ் உனக்கு கையாள், போலீஸுக்கு நீ கையாள். ஆகவே உன்னால் போலீஸ் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது.
கண்டிப்பாக
எந்த விதமான நடவடிக்கை ஆற்று மணல் சுரண்டுவதை தவிர உன்னுடைய ஆட்சியிலே வேறு என்ன திட்டம் வைத்திருக்கிறாய் நீ? நீங்கள் கொடுப்பதெல்லாம் அதனாலே தானே. எங்கேயாவது உலகத்தில் ஐந்து கலெக்டர்களை திருடர்கள் என்று சொல்லி நீதிமன்றத்தில் நிறுத்தி வழக்கு நடக்கிறது. இந்த ஐந்து கலெக்டர்களும் முப்பத்தி எட்டாயிரம் கோடியை சுரண்டியதாகவும் நாலாயிரம் கோடி மட்டும்தான் கருவூலத்தில் வரவு வைக்கப்பட்டது என்றும் முப்பத்தி நாலாயிரம் கோடி காணாமல் போய்விட்டது என்றும் விண்வெளியின் மூலமாக சேட்டலைட் மூலமாக அறிந்து அவர்கள் குற்றவாளிகளாக கேவலப்படுத்தப்பட்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளே இருக்கிறார்கள். அவர்களே எடுத்துக்கொண்டிருக்க மாட்டார்கள்.
கண்டிப்பாக
தொடை பங்கு உனக்குத்தான் வந்திருக்கும். ஆனால் ஐஏஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளையெல்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்திலே திருடர்களாக, களவாணிகளாக, அயோக்கியர்களாக நிறுத்தி வைக்கின்ற ஆட்சி தானே உன்னுடைய ஆட்சி. என்ன உனக்கு பெரிய பெருமை இருக்கிறது?
விடிந்தால் எழுந்தால் உங்களுடன் ஸ்டாலின், மருந்து மருந்து ந நல நான் உடல் நலத்தில் ஸ்டாலின் என்று விடாமல் பேசுகிறாயே, நீ எதுக்கு அப்பல்லோவுக்கு போகிறாய்? நீ மரு பொது மருத்துவமனைக்கு ஏன் போகவில்லை? அங்கே போதுமான கருவிகள் இல்லை, அங்கே போதுமான மருத்துவம் இல்லை, ஆகவே நீங்களெல்லாம் அப்பல்லோவுக்கு போகிறீர்கள்.
ஆனால் இப்போ கூட
ஒரு முதலமைச்சர் பொது மருத்துவமனைக்கு போனால் அவ அவர் வைத்தியம் பெறுகிற தரத்திற்கு சாதாரண குடிமகன் வைத்தியம் பெறுவான். அப்படி இல்லாமல் இப்பொழுது திடீர் திடீரென்று வீடுகளுக்கு அனுப்பி உங்களுக்கு எல்லா சோதனைகளும் நாங்கள் செய்கின்றோம், என்ன புதிதாக சோதனை செய்கிறாய், நாடி துடிப்பு சரியாக இருக்கிறதா, இதய துடிப்பு சரியாக இருக்கிறதா என்று சோதனை செய்கிற எல்லா தேர்தலை வைத்து கொண்டு நீங்கள் இதையெல்லாம் பண்ணுகிறீர்களே தவிர இதற்கு நாலு ஐஏஎஸ் அதிகாரிகளை பயன்படுத்துகிறீர்கள். ஸ்டாலின் என்ற பெயரை பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் சொல்லிவிட்டது.
நீதிமன்றம் வந்து சொல்லிருக்கு.
எதற்காக இது உங்களுடைய சொந்த அப்பன் பணத்திலா? நீ திருவாரூரிலிருந்து திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பத்திற்கு இவ்வளவு ஆ லட்சம் கோடி பணங்கள், தமிழ் இந்தியாவிலே உள்ள பணக்காரர்களில் ஒருவராக ஸ்டாலின் குடும்பம், சன் டிவி குடும்பம், ஸ்பைஸ் ஜெட்டு விமானம், சன் டிவி, அவர்கள் எத்தனை இந்தியாவில் உள்ள பணக்காரர்களில் ஒருவராக நாலு மாநிலங்களில் சன் டிவி இருக்கிறது.
கண்டிப்பாக
இவ்வளவு பணத்தை எப்படி நீங்கள் திரட்டினீர்கள்? தொழில் ஒரு கட்டத்திற்கு பிறகு வளர்ச்சி அடைந்திருக்குமே தவிர அதற்கான அடித்தளம் எங்கிருந்து வந்தது? அதற்கான முதலீடு உங்களுக்கு எங்கிருந்து வந்தது? உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் யார் இன்றைக்கு வசதி குறைவாக இருக்கிறீர்கள்? தமிழ்நாட்டினுடைய பிரபுக்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக உங்களுடைய திருவாரூர் குடும்பம் தானே இருக்கிறது. உங்களுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் எப்பொழுது இந்த கொந்தளிப்பு வெளிப்படும் என்றால், இப்பொழுதே எடப்பாடிக்கு கூடுகின்ற கூட்டங்கள் அதைத்தான் காட்டுகின்றன என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் சென்ற தேர்தலிலே வெல்லாத நிலையில் இந்த இப்பொழுது பொதுக்கூட்டம் என்று சொல்லி மக்களை பார்ப்பதற்காக அவர் போகின்ற போது கூடுகின்ற கூட்டங்கள் எல்லா பகுதிகளிலும் ஒரு மாறுதலை மக்கள் விரும்புகிறார்கள் என்பதற்கான அடையாளம் என்று தான் அதை சொல்லுகிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். தேர்தலுக்கு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு மக்களுடைய மனநிலை மிக தெளிவாக வெளிப்படும்.
கண்டிப்பாக
உனக்கும் அந்த பயம் இருக்கிறது. இந்த நிலையில் இந்த பயப்படுகின்ற காரணத்தினாலே தான் இந்த மக்களிடம் மருத்துவத்தில் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் என்ற அதிகாரிகளை பயன்படுத்தி வீடு வீடாக நீ போய் ஆதார் அட்டை கேட்கிறாய், நீ போய் அவருடைய செல் நம்பர் கேட்கிறாய், இதெல்லாம் என்ன முறை? எல்லாவற்றுக்கும் நீதிமன்றத்திற்கு போக வேண்டியிருக்கு. எல்லாவற்றிலும் நீதிமன்றம் உன்னை இடித்து பேச வேண்டியிருக்கிறது.
கொட்டு கொடுத்துட்டு நீதிமன்றம் கொட்டு கொடுத்துட்டே இருக்கு.
எந்த வகை எந்த வகையாலும் உனக்காக எந்த உணர்வும் இல்லை. இத்தகைய நிலையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. எடப்பாடி காலத்திலாவது தடுப்பணைகள் கட்டுவதிலே கருத்தாக இருந்தார். கோதாவரியிலிருந்து குண்டாறு வரையிலும் இணைக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்தார். அதற்காக அடிப்படை திட்டங்களை போட்டார்.
ஏன்னா அவர் விவசாயி, அவருக்கு இந்த நாட்டை எப்படி பெருக்கம் செய்ய வேண்டும். அவர் சொன்னார், காமராஜர் காலத்தோடு நாட்டில் கட்டப்பட வேண்டிய அணைகளெல்லாம் முடிந்து விட்டன, இனிமேல் நாம் தடுப்பணைகள் தான் கட்டலாம் என்று சொல்லி அதற்கான திட்டங்களை அவர் வகுத்து கொண்டு போனார். இந்த வைகை, குண்டாறு இவையெல்லாம் இணைத்து விட்டால், இந்த தண்ணீர் காவிரி எல்லாவற்றையும் இணைத்து விட்டால் தண்ணீர் வீணாக போகாது. அதிக மழை பெய்கின்ற காலத்தில் கூட தண்ணீர் வீணாக போகாது. நாம் தேக்கி வைத்துக் கொள்ளலாம், தேவைப்படுகின்ற காலத்தில் பயன்படுத்தலாம்.
கண்டிப்பாக
இப்படி எந்த தகுதியும் இல்லாத நீ இதற்கு ஓபிஎஸ் உன்னோடு சேரப்போகிறார். ஆக ஒரு ஒரு கட்டம் வரும், இன்னொரு எட்டு மாதம் இருக்கிறது, விஜயே யோசிக்கின்ற கட்டம் வரும். விஜய்க்கு என்ன ஒன்று புரியவில்லை என்றால், அவருக்கு வாக்கு வங்கி, இந்த லயோலா மாதிரி வாக்கு வங்கி கணக்கெடுப்பதெல்லாம் சின்ன பித்தலாட்டம், இதெல்லாம் ஆள் கொண்டு சொல்லுவார்கள். அவர்களுக்கு சாய்வு பார்வை உண்டு, they are prejudiced. இவருக்கு ஒரு பத்து சதவீதம் பன்னிரெண்டு சதவீதம் ஓட்டு இருக்கலாம். இவரை சேர்த்துக்கொள்ள எடப்பாடி விரும்புகிறார். நான் முதலமைச்சராக வேண்டும் என்று சொன்னால் அது ஆகிற கதை இல்லை. ஒரு நாற்பது இடம் வாங்கு, ஐம்பது இடம் வாங்கு, பிறகு நீ உன்னுடைய அவரோடு இணைந்து நில்லு, நீயும் உனக்குரிய இடத்தை பெறலாம். அவர் தனித்துத்தான் ஆட்சி என்று எடப்பாடி தெளிவாக சொல்லிவிட்டார். ஆகவே இப்பொழுது இவர் விஜய் தனித்து நிற்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். எம்ஜிஆரை போல எடுத்த எடுப்பிலே வருவதோ அறுபத்தி ஏழு தேர்தல் வேறு வகையானது. ராஜாஜி வரையிலும் பதினெட்டு கட்சிகள் கூட்டி சேர்ந்து முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆண்ட சலிப்பில் பஞ்சம், அரிசி பஞ்சம் மற்றவையெல்லாம் இருந்தன. இந்திய எதிர்ப்பின் காரணமாக கொதிப்பு இருந்தது. இதன் காரணமாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு வாரத்தை ஒரு ஒரு பீரியடிலேயே அண்ணா முடிந்து எழுபத்தி ஒன்றிற்குள்ளாக நாறி போய்விட்டது. அதனாலே அதன் பேரில் எம்ஜிஆர் அவர்களை வெளியேற்றுவது என்பது எளிதாக இருந்தது. இப்பொழுது என்ன நீ செய்கிறாய்? இப்பொழுது கூட்டணி சேர்ந்து நம்முடைய வா பி டீமாக நீ செயல்படுவதில் என்ன இருக்கிறது? ஒழுங்காக எடப்பாடியோடு சேர சேராவிட்டால் மறுபடியும் இது ஸ்டாலினுக்குத்தான் ஒத்தாசையாக இருக்க போகிறதே தவிர மக்களுடைய விருப்பம் நிறைவேறப் போவதில்லை.
கண்டிப்பாக
ஆகவே ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாரையாவது பிடித்துக் கொள்கிறார்கள். புரியவில்லை உங்களுக்கு அரசியல் என்று நான் சொல்லுகிறேன். அதே மாதிரி இந்த விஜய்க்கும் புரியவில்லை. நீ செய்கின்ற வேலைகள் யாருக்கு இசைவானவை, யார் வரக்கூடாதோ முதல் யாரை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் கேள்வி. நம்முடைய இடம் என்ன என்று அதை காலப்போக்கில் வளர்த்து கொள்ளலாம். இல்லை உன்னுடைய இடம் இவ்வளவு என்று உனக்கு தெரியுமா? வாக்கு வங்கி என்ன என்று தெரியுமா? கடைசியில் உன்னுடைய கட்சி இல்லாமலே போய்விடும். மறுபடியும் ஒரு தரம் திமுக ஆட்சிக்கு வருமானால் உன்னுடைய கட்சியெல்லாம் இல்லாமல் போய்விடும். விஜயகாந்த் கூட்டு சேர்ந்து தானே இருபத்தி எட்டு இடங்களை பெற்றார், எதிர்கட்சி தலைவராக ஆனார்.
கண்டிப்பாக
ஆகவே எம்ஜிஆர், நானும் ஒரு எம்ஜிஆர் தான், கருப்பு எம்ஜிஆர் என்று சொல்லிக் கொண்டவர் நிலைமையை புரிந்து கொண்டு அவர் எதிர்கட்சி தலைவரானார். பிறகு உடல்நலமெல்லாம் அந்த கட்சி ஒன்றாக இப்போ ஒரு சதவீதத்திற்கு கீழே அந்த கட்சிக்கு வாக்கு இருக்கிறது.
நிச்சயம்.
சும்மா ஒரு ராஜ்யசபா வேண்டும் என்று கேட்டால் நம்ம ஒரு ஏழு சதவீத வாக்கு வைத்திருக்கிறோம், ராஜ்யசபா வேண்டும் என்று கேட்டாலும் பரவாயில்லை. போய்விட்டது எல்லாமே. இப்பொழுது இதே நிலை விஜய்க்கு ஏற்படும். விஜயகாந்தினுடைய கட்சிக்கு ஏற்பட்ட அதே நிலை விஜய்க்கு ஏற்படும். ஆகவே அரசியல் என்பது ரொம்ப கேவலமாக போய் கொண்டிருக்கிறது, ரொம்ப தன்னலமாக. ஒன்று நடுவில் இருக்கிறவன் சீமான் போன்றவர்கள் மற்றவர்கள் இவர்களெல்லாம் யாரை எதிர்ப்பதற்கு இவன் பயன்படுவானோ அவர்கள் பணம் கொடுக்கிறார்கள். நீ ஓட்டை பிரி, எதிர் ஓட்டை பிரி, உனக்கு வேண்டியதை நான் தருகிறேன் திமுக. இப்போ எதிர் ஓட்டை பிரிக்கக்கூடிய ஆள் எட்டு சதவீதத்திலேருந்து இவர் மூன்றுக்கு போய்விடுவார். விஜய் வந்ததுக்கு பிறகு விஜய் பிரிப்பார். அவரோடு கூட்டுச் சேரவே ஒருவன் ஒப்புக்கொள்ள மாட்டேன்கிறான். நீ மந்திரி பதவி தருகிறேன் என்று சொன்ன பிறகும் கூட எவனா ஒருவன் வருகிறானா?
கண்டிப்பா.
உனக்கு அதிலிருந்து தெரிய வேண்டாமா நம்முடைய வலிமை என்ன என்று? அரசியல் கட்சிகள் எப்படி எடை போடுகின்றன? சிபிஎம் வரவில்லை, திருமாவளவன் வரவில்லை, எவனும் வரவில்லை. மந்திரி பதவி வேண்டும், மந்திரி பதவி வேண்டும் என்று ராத்திரி பகலாக புலம்பிக் கொண்டு திரிகிற திருமாவளவனே உன்னை திரும்பி பார்க்கவில்லையே. உன்னுடைய படகு கரை சேருமா என்று எல்லாரும் பயப்படுகிறார்களே தவிர உன்னோடு சேர்ந்து நாம் மூழ்கி விட்டால் என்ன செய்வது, எம்எல்ஏயாவது அங்கே இருக்கலாமே என்று நினைக்கிறார்கள். இது உனக்கு புரியவில்லை. எவனோ சில முட்டாள்களை கூட்டிக் கொண்டு வந்து வைத்து கொண்டு அவனுடைய யோசனைகளை கேட்டுக்கொண்டு நீ விரும்புவதை அவன் பெருக்கி சொல்லி, உனக்கு முதலமைச்சராக விருப்பம் என்றால் அவன் அதற்கேற்ப அவன் யோசனை சொல்வான். அவனை பொறுத்தவரையிலும் பாமகவை கவிழ்த்து விட்டு வந்தால் இப்பொழுது உன்னை கவிழ்ப்பதற்காக அங்கே வந்திருக்கிறார், உனக்கு புரிகிறதா என்று கேட்கிறேன் நான். பாமகவை மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்று சொன்னாரே, ஆக்கிவிட்டாரா முதலமைச்சராக?
மற்றும் அன்புமணி,
இப்பொழுது இவரை முதலமைச்சராக அவர் வந்திருக்கிறார். ஒரு ஒரு கம்பெனியை கவிழ்த்து இப்போ ரெண்டாவது கம்பெனியை கவிழ்ப்பதற்கு வந்திருக்கிறார். ஆமாம் என்று இவர்களை வைத்து கொண்டு இவர்களெல்லாம் செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் பரிசு சீட்டை கொண்டு வருவதற்கு மாற்றி அனுப்பிய தூதர் தூதர் தான் அவருடைய மருமகன் அங்கே போய் சேர்ந்திருக்கிறார். ஒருவர் பணம் வாங்கி கொண்டு யோசனை சொல்லுகிறார், ஒரு பணம் கொடுத்து கொண்டு யோசனை சொல்லுகிறார். தமிழ்நாட்டு அரசியலே கேவலமாக போய்விட்டது. இல்லை ஓபிஎஸ் எல்லாம் போய் அங்கே சேர்ந்து தன்னுடைய மரியாதையை இழந்து, இதை விட கேவலம் உனக்கு எதுவும் இல்லை, ஒரு முதலமைச்சராக இருந்தேன் என்று சொல்லுகிறாய், அம்மாவுக்கு அடுத்த இடத்தில் இருந்தேன் என்று சொல்லி உன்னுடைய எடப்பாடியோடு மல்லுக்கு நிற்கிறாய். ஆனால் அங்கே போய் நீ எத்தனாவதாக இருப்பாய்? உன்னை என்ன ரெண்டாவது இடத்தில் வைத்து விடுவார்களா? அவ்வளோதான் அரசியல் என்பது. சரி, இனிமேல் இந்த வைத்தியலிங்கத்தால் எம்எல்ஏ ஆக இல்லாமல் இருக்க முடியாது. வைத்தியலிங்கம் இந்த ஒரு நாலு எம்எல்ஏ இருக்கிறார்கள், ஒரு நாலு பேர் திரும்ப வர வேண்டும்.
மனோஜ் பாண்டியன்,
ஆகவே திமுகவுக்கு போய் சரணாகதி அடைந்து கடைசியில் இவர்கள் என்ன ஆவார்கள்? திமுகவை வளர்த்தவன் தஞ்சாவூரில் மந்திரியாக வருவானா? வைத்தியலிங்கத்தை கொண்டு எத்தனை மந்திரியை கொண்டு வருவார் அவர்? நாலு பேர் உங்களுக்கு நாலு இடம் கொடுத்தால் நாலு பேருக்கு மந்திரி பதவி கொடுப்பாரா ஸ்டாலின்?
ஒரு யோசனையும் இல்லாமல், வேறு வழியே இல்லாமல் எடப்பாடியை விட நான் பெரிய தலைமை என்பது போல காட்டி கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போய் திமுகவில் சேர வேண்டிய கேவலமான நிலைமைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அது இழப்பு, நாட்டுக்கும் அது நல்ல போக்கில்லை. உங்களுடைய சிந்தனையில் அழுக்கு சேர்ந்திருக்கிறது, அவ்வளோதான் தவிர இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல். சரி.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பயன்படுத்துறதுக்கு ரொம்ப நன்றி சார்.